டெல்லியில் பிறந்த நடிகை பூமிகா கடந்த 2000ஆம் ஆண்டு வெளியான ஒரு தெலுங்கு திரைப்படம் மூலம் தனது திரைப்பயணத்தை தொடங்கியவர் நடிகை Bhumika Chawla. கடந்த 2001ஆம் ஆண்டு விஜய் நடிப்பில் தயாரான பத்ரி என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். பின் ஸ்ரீகாந்துடன் ரோஜா கூட்டம், சூர்யாவுடன் சில்லுனு ஒரு காதல் என அவர் நடித்த படங்கள் ஹிட்டடித்தன. Bhumika Chawla இந்திய திரைப்பட நடிகை மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம், பஞ்சாபி மற்றும் போஜ்புரி ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். மாதவனுடன் கன்னத்தில் முத்தமிட்டாள் படத்தில் சிம்ரன் நடித்த கதாபாத்திரத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அப்போது அம்மா கதாபாத்திரங்கள் தனக்கு பொருந்தாது என தான் எண்ணியதால் அப்படத்தில் நடிக்க மறுத்துவிட்டதாக கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.